அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகள் மட்டும் இல்லாமல் பொதுநலமான அனைவருக்கும் பயனுள்ள வகையில் உள்ள முக்கியமானதை நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். அதுக்குன்னு ப்ராப்பர் டாக்குமெண்ட்டோட நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே அது உண்மையாகவும் அதுக்கு ப்ராப்பரான ஒரு சோர்ஸ் இல்லாமல் நான் வீடியோ போடுறதில்லை. அன்அஃபிஷியலாக சொல்கிறதையோ இல்லை வாய் வார்த்தையாக சொல்கிறதையோ நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறதில்லை. நம்ம எல்லாமே ப்ராப்பராக தான் அப்லோட் பண்ணுறோம். அதனால தான் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணோம்னா அது வந்து ஒரு அனைத்து தளங்கள்லையும் ஒரு பேசு பொருளாக இருக்குது. சில பேர் நம்மளை பாராட்டுவாங்க, சில பேர் நம்மளை திட்டுவாங்க, சில பேர் நம்மளுடைய இதை வந்து மேற்கோள் காட்டுறாங்க, சில பேர் நம்மளுடைய வீடியோவில் உள்ள ஜிஓ டாக்குமெண்ட் எல்லாம் அவங்களுடைய பர்சனல் லைஃபுக்கு அவங்களுடைய அடுத்த கட்டத்துக்கு யூஸ் ஆகுதுன்னு சொல்லி நமக்கு வந்து அவங்க இது பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்து என்ன கவர்மெண்ட்டு என்ன சொல்லுதோ நம்ம அதை தான் நம்ம வந்து ப்ராப்பராக அப்லோடு பண்ண போகிறோம். கவர்மெண்ட் ஆகட்டும், கோர்ட் ஆகட்டும், ரூல்ஸில் என்ன இருக்கோ நம்ம அதை தான் வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். நம்ம தேவையில்லை அதேமாதிரி நம்ம பேச வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. நம்ம யாருக்கும் சாதகமாக பேச வேண்டிய அவசியம் தேவையில்லை. ஏன்னா எல்லாருக்குமே பொதுவான ஒரு தளமாக தான் இது இருக்குது, இனிமேலும் இருக்கும். அது நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம்னா சில பேருக்கு பாதிக்குது அப்படின்னா அதை நான் சொல்லலை, அது அந்த மாதிரி தான் ரூல்ஸில் இருக்குது, நம்ம அதை தான் அப்லோடு பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் நேற்று டிஎன்பிஎஸ்சியிலேருந்து வெளியான வேலைவாய்ப்புகளை மட்டும் அப்லோடு பண்ணிக்கிட்டு இருந்தது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாறி இன்றைக்கி பல வேலைவாய்ப்புகளையும் பல முக்கியமான அரசு ஆணைகளையும் நம்ம அப்லோடு பண்ணி இன்றைக்கி வந்து நம்மளுடைய சேனல் வந்து ஒரு ரீச் ஆகிருக்கு. அதில் நேற்று இந்த மாதிரி இன்றைக்கி இல்லை. ஸோ ரீசெண்டாக வெளியான ஒரு மிக முக்கியமான ஒரு வேலைவாய்ப்பு தான் இந்த municipal administration and water supply போர்டில் வெளியான 2104 வேக்கன்சி. மொத்தம் 2104 வேக்கன்சியில் ஏஇக்கு, அதாவது பிஇக்கு, டிப்ளமோவுக்கு, தென் வந்து பிஎஸ்சி ஜுவாலஜி, இந்த மாதிரி பல தரப்பட்ட கல்விகளுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்குது. உங்க எல்லாருக்குமே தெரியும். 1933 வேக்கன்ட் இருந்துச்சு. அது நேற்று வந்து அதிகமாக்கப்பட்டு 2104 வேக்கன்சியாக வந்து மாற்றிட்டாங்க. இப்போ நேற்று வந்து அவர் டீட்டெயில் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்னென்னலாம் சந்தேகங்கள் இருக்குன்னு சொல்லி அவங்களே ஒரு அறிக்கையை விட்டுருந்தாங்க 100 பேஜுக்கு. அதில் என்னென்னா கடைசியில் என்ன கொடுத்தாங்க அப்படின்னா, பட்டய படிப்புக்கு பிஇயும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு தான் உயர்கல்வி தகுதியாக கருதப்படும் போட்டாங்க. ஸோ உடனே வந்து எல்லாருமே பிஇ அப்ளை பண்ணலாம்னு சொல்லி அப்ளை பண்ணுறாங்க. நம்ம வந்து அதை எந்த விதமான மாற்றுக்கருத்து சொல்லவே இல்லை.
ஆனால் அவங்க வெளியிட்ட அறிவிக்கையில் மஸ்ட்டு பாசஸ்ன்னு இருக்கும்போது ஏன் பிஇ அலோவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பல பேர் நமக்கு வந்து கமெண்ட்டில் சொல்கிறாங்க. அப்புறம் வந்து நம்மளுடைய நிறைய பேர் கமெண்ட்டையும் கேட்டிருக்காங்க, நம்மகிட்ட கால் பண்ணி சொல்கிறாங்க, வாட்ஸ்அப்லேயே அனுப்புகிறாங்க. பிஇ முடித்த பல பேர் என்கிட்ட பேசும்போது அவங்க சொல்கிறாங்க, சார் இது வந்து பொதுவாக பார்த்தா இது வந்து தவறு தான் சார். ஆனால் ஒரு பிஇ முடித்த மைண்டில் பார்த்தா இது எங்களுக்கு ஒரு வேலை வந்து இன்க்ரீஸ் ஆகுது, எங்களுக்கு பெருமை தான், எங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பொதுவாக பார்க்குறதும் சரி, பொதுவாகவோ இல்லை பர்சனலாகவோ நம்ம வந்து இதை வந்து நம்ம பார்க்கணும்னு நான் என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, அவங்க சொல்கிற கருத்துக்களை நம்ம வந்து அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நம்ம வீடியோவை அப்லோடு பண்ணுறோம். ஸோ அப்படி உள்ள சூழ்நிலையில் நேற்று municipal administration and water supply அந்த போர்டில் வெளியான ஏஇக்கு வந்து பிஇ முடிச்சிருக்கணும். அது இல்லாத போஸ்ட்டுக்கு அதை நம்ம டிப்ளமோவை படிச்சிருக்கணும். இதுதான் வந்து இது. ஆனால் இப்போ Diploma பணியிடங்களுக்கும் பிஇ அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா Diploma படித்தவங்களுடைய இது ஃபியூச்சர் பாதிக்குதா, எங்களை பாதிக்கும் அப்படின்னு பல பேர் ஃபீல் பண்ணுறாங்க. யார் அப்படின்னா Diploma முடித்தவங்க. Diploma முடிச்சுட்டு பிஇ முடித்தவங்களை பற்றி கவலை இல்லை. ஆனால் Diploma மட்டும் படித்தவங்க பல பேர் இருப்பாங்க. பொருளாதார சூழ்நிலையில் மேற்கொண்டு படிக்க முடியாமல் ஏதாவது ஒரு Diploma படித்தா போதும்னு சொல்லி அதோட நிப்பாட்டுறவங்க, ரொம்ப நமக்கு இதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை சொல்லி ஐடிஐ மட்டும் முடிச்சு நிப்பாட்டுறவங்க. ஸோ இங்கே வந்து எக்கனாமிக்கல் தான் முடிவு பண்ணுது யார் என்ன படிக்கணும்னு. ஸோ பொருளாதார சூழ்நிலையில் அதுக்காண்டி Engineering முடிச்ச எல்லாருமே ரொம்ப டாப்பில் இருக்காங்க, Diploma படித்தவங்க எல்லாமே ரொம்ப ஹீரோவாக இருக்காங்க அப்படின்னு இல்லை. அவங்கவுங்களுடைய திறமையும் இருக்குது, அவங்கவுங்களுடைய ஓன் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ அதனால் பார்த்தா Diploma நம்ம வந்து கல்வித்தகுதின்னு வரும்போது நம்ம பார்க்க வேண்டியது Diploma, BE, ITI அதான் நான் பார்க்க போகிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது Diploma முடித்தவங்களோட பிஇ சேர்ந்து வரும்போது டிப்ளமோவோடைய வேலைவாய்ப்பை பிஇ வந்து அவங்க வந்து பறிச்சிடுறாங்க அப்படின்னு அவங்க மேலே ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. Diploma முடித்தவங்க எங்கள் வேலைவாய்ப்பெலாம் போயிடுது, எங்களுக்குன்னு உள்ளது இந்த இது மட்டும்தான். நான் எப்படி ஆனால் பிஇக்கு எல்லா எக்ஸாம் எழுதலாம், ஆனால் நாங்கள் வந்து ஒன்லி ஃபார் எங்களுக்குன்னு ஜேஇ, டிராஃப்ட்ஸ்மேன் இந்த மாதிரி தான் இருக்குது, டவுன் பிளானிங் தான் இருக்குது. ஸோ அப்படின்னு ஸோ இவங்களை வந்து சொல்கிற குற்றச்சாட்டை பிஇ படித்தவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இல்லை அப்படிலாம் இல்லை, நாங்கள் பிஇ முடித்தவங்க ஏகப்பட்ட பேர் இருக்கோம், வேலை இல்லாமல் இருக்கோம், அப்படிங்கும்போது எங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு எங்களுக்கு தேவை, நாங்கள் படிச்சு தானே எக்ஸாம் எழுதுகிறோம், நாங்கள் சும்மா எழுதலை, நாங்கள் உங்கள் சிலபஸ் தானே நாங்கள் எக்ஸாம் எழுதுகிறோம், எங்களுக்கு நாங்கள் வந்து பிஇ முடிச்சுட்டு இதுக்குன்னு தனியாக கோச்சிங் சென்டர் போய் பணம் கட்டி படித்து 1 or 2 years நாங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணி எங்களுடைய இதெல்லாம் வந்து இது பண்ணி நாங்கள் எக்ஸாம் எழுதுகிறோம். அப்படிங்கும்போது நீங்களும் படிங்க, திறமை இருந்தால் வாங்க அப்படின்னு அவங்க தரப்பு சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்து ஒவ்வொருத்தவரும் அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் இருந்து பேசுவாங்க, அவங்க பேசுகிறாங்க, உங்களுக்கு தெரியும், நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்மளும் அதை பல தளங்களில் நம்ம வந்து பேசியிருக்கோம். இப்போ இதுக்கு வந்து அரசு மூலமாக கிடைக்கப்பட்ட ப்ராப்பரான சோர்ஸ் வந்து நம்ம வீடியோ எடுத்து போட்டோம்னா அதில் என்ன இருக்குது அப்படின்னா, ஒரு ஆர்டிஐயில் வந்து நம்ம கேட்டு வாங்கியிருக்கோம். ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ அதில் என்னென்னா, Diploma வேலைவாய்ப்பை பிஇ வந்து பிஇ உள்ளவங்க வரும்போது Diploma இதை வந்து அவங்களுக்கு வேலைவாய்ப்பு கம்மியாகுது அப்படிங்கும்போது இல்லை அப்படின்னு மறுக்கிறாங்களே, நம்ம அதை பேசி ஒன்றும் ஆப்போம், நம்ம இந்த வீடியோவில் நம்ம சொல்லிடலாம் ப்ராப்பராக. இப்போ இந்த பார்த்திங்கன்னா, அதாவது இது வந்து ஒரு ஆர்டிஐயில் கேட்கப்பட்டது. என்ன அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி மூலமாக 2021 அறிவிப்பு வெளியான ஜேடிஓ வேக்கண்ட்டு, ஓகேங்களா? அந்த ஜேடிஓ வேக்கண்ட்டில் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் diploma civil engineering, BE civil engineering உள்ள கல்வித்தகுதியில் எத்தனை பேர் போஸ்டிங் போட்டிருக்காங்க? எப்போ? 2021 ஜேடிஓவில் பார்த்தீங்களா? மொத்த வேக்கண்ட் எவ்வளோன்னா ஹைவே டிபார்ட்மெண்ட்டில் 178 வேக்கண்ட்டு ஜேடிஓ. ஜேடிஓக்கு என்ன குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு. ஸோ அந்த ஜேடிஓவில் 178 வேக்கண்ட்டில் Diploma முடித்தவங்க தேர்வு செய்யப்பட்டவங்க வெறும் 2 பேர் தான். பிஇ முடித்தவங்க 152 பேர், பிடெக்கு 3 பேர், எம்இ 19 பேர், எம்டெக்கு 2 பேர். ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா, Diploma முடித்தவங்களுடைய வேலைவாய்ப்பை பிஇ வந்து பறிக்கிறாங்களா பறிக்கலையான்னு இல்லை, எங்களுடைய அவங்களுடைய டிப்ளமோவையும் பிஇயும் ஒன்றா வச்சா அதில் அதிகமான யாருக்கு வேலைக்கு போகும்னா பிஇக்கு தான் போகும் அப்படிங்கிறது நமக்கு இதில் வந்து தெரிஞ்சு போச்சு. இது வந்து ஒரு ஆர்டிஐ தான். என்ன ஆர்டிஐ அப்படின்னா, நம்ம வந்து 2022 வெளியான ஒரு ஆர்டிஐ. எந்த எக்ஸாமுக்குன்னா 2021 அறிவிப்பு எண் 6வதாக டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியிட்ட ஜேடிஓவுக்கு உண்டான ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் நிரப்பப்பட்ட மொத்த போஸ்ட்டு 178 எத்தனை பேர் Diploma, எத்தனை பேர் பிஇ? அப்போ 178 176 வேக்கண்ட்டும் அதர் Diploma, Diploma only 2 அப்படின்னு நான் சொல்லலை, ஆர்டிஐ சொல்லுது, ஆர்டிஐயில். ஓகேங்களா? இது ஒரு மிக முக்கியமான நமக்கு ஒரு ஆர்டிஐ. தென் அடுத்து என்ன அப்படின்னா, ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய 2005ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு ஆர்டிஐயில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீர்வளத்துறையில் வாட்டர் போர்டு டிபார்ட்மெண்ட்டில் தேர்வு செய்யப்பட்டவங்களில் 2005ஆம் ஆண்டு தகவல் அறிவிப்பு சட்டத்தின் கீழ் உள்ள வெளியிடப்பட்ட இந்த அறிவிக்கையில் 2022ஆம் ஆண்டு நீர்வளத்துறையில் தேர்வு செய்யப்பட்டவங்களில் பொதுப்பணித்துறை பிடபிள்யூடி வாட்டர் போர்டில் Diploma படித்தவங்க 4 பேரும், வாட்டர் டிபார்ட்மெண்ட்டில் 3 பேரும் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அதுவே பிஇ பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக்கில் 131 பேர், 131 பேர் பிஇ பிடெக்கு, 17 பேர் எம்இ எம்டெக்கு, வெறும் 4 பேர் தான் Diploma எதில் அப்படின்னா பிடபிள்யூடியில். தென் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் Diploma படித்தவங்க 3 பேரும், பிஇ பிடெக் படித்தவங்க 160 பேரும், எம்இ எம்டெக் படித்தவங்க 30 பேரும் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இதுவும் நம்மளுடைய ஜேடிஓ எக்ஸாம் தான். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்ததும் உங்களுக்கு தெரியும், number of candidate are selected in diploma or BE அப்படிங்கும்போது எவ்வளோ ரேஷியோ வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு பார்த்துக்குங்க. இதுவும் ஒரு ஆர்டிஐ தான். இல்லை ரொம்ப 22ஆக இருக்குது. இது வந்து இப்போ ரீசெண்டாக நம்ம முடிஞ்ச சர்வேர் எக்ஸாமில் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னா நம்ம செக் பண்ணோம்னா அவங்களுக்கு இன்னும் கிளியராக புரியும். இது என்ன பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி மூலமாக தேர்வு செய்யப்பட்ட field surveyor and draughtsman. So field surveyor draughtsman வந்து உங்களுக்கு தெரியும், இப்போ ரீசெண்டாக வந்து ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் எவ்வளோ பேர் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க, அதுக்கு வந்து ஐடிஐ, Diploma, BE எல்லாமே அப்ளை பண்ணலான்னு சொல்லிட்டாங்க கவர்மெண்ட்டு. அதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் செலக்ட் ஆகிறாங்க பாருங்கள். ஐடிஐயில் தேர்வு செய்யப்பட்டவங்க டிராஃப்ட்ஸ்மேனில் வெறும் 3 பேர் தான். சர்வே ஐடிஐ டிராஃப்ட்ஸ்மேனுக்கு ஒன்லி ஃபார் டிராஃப்ட்ஸ்மேன் தான், ஸோ நோ ப்ராப்ளம். So ITI டிராஃப்ட்ஸ்மேனில் தேர்வு செய்யப்பட்டவங்க வெறும் 3 பேர். Diploma முடித்தவங்களில் தேர்வு செய்யப்பட்டவங்க டிராஃப்ட்ஸ்மேனாக வெறும் 5 பேர். அதே பிஇ சிவில் முடித்தவங்க தேர்வு செய்யப்பட்டவங்க 245 பேர். எம்இ முடித்தவங்க ஒருத்தர். அப்புறம் பிடெக்குக்கு 3 பேர். இது வந்து டிராஃப்ட்ஸ்மேனில். ஃபீல்டு சர்வேயரில் Diploma சிவில் முடித்தவங்க 22 பேர், பிஇ முடித்தவங்க 809 பேர், எம்இ முடித்தவங்க 10 பேர், பிடெக் முடித்தவங்க 15 பேர். இந்த ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலையில் டிப்ளமோவும் பிஇயும் டைரெக்டாக எழுதலாம் அப்படின்னு கவர்மெண்ட் வந்து சொன்னதுலேயே ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது. அப்போ டிப்ளமோவும் பிஇயும் எழுதும் போது அதிகமான வேக்கன்சி எங்கே போகுதுன்னா நம்மளுடைய பிஇக்கு தான் போகுது. அப்புறம் டைரெக்டில் பிஎஸ்சியில் முடித்தவங்க 34 பேர்.
இங்கே இருக்கும். இப்போ இது என்னென்னா அது ஃபீல்டு சர்வேயரு. இப்போ இந்த ஆர்டி என்னென்னா டவுன் கண்ட்ரி பிளானிங்கில் எத்தனை பேர் போயிருக்காங்க, லாஸ்ட்டில் ஒன்றா வச்சாங்களே, அதில் டிஎன்பிஎஸ்சி மூலம் தேர்வு செய்ய 55 பேர் வந்து அந்த காலத்து வெளியாச்சு டவுன் கண்ட்ரி பிளானிங்கில். அதில் 50 பேர் ஃபஸ்ட்டு பேஸில் தேர்வு செய்யப்பட்டாங்க. அதில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக தேர்வு செய்யப்பட்டது 49 பேர். அதில் ஐடிஐ சிவில் டிராஃப்ட்ஸ்மேன் முடித்தவங்க யாரும் கிடையாது, ஐடிஐ சர்வே முடிச்ச யாரும் கிடையாது. Diploma சிவில் முடித்தவங்களில் 50 பேரில் வெறும் 4 பேர் தான் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாக பிஇ முடித்தவங்க 34 பேர், 9 பேர் மட்டும்தான் Diploma சிவில் வித்து பிஇ முடித்தவங்க. எம்இ எம்டெக் முடித்தவங்க 2 பேர். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா diploma, BE, ITI, arts college, arts, science அப்படின்னு ஒவ்வொரு இது பிரிவுகள் இருக்குது. ஆர்ட்ஸு, சயின்ஸு, டெக்னிக்கல். நம்ம வந்து நம்ம எல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷ்னல் குவாலிஃபிகேஷன் பிஇ இதெல்லாம். ஸோ இப்போ என்னன்னா ஒரு Diploma வேலைவாய்ப்பான தகுதிக்கு பிஇ எலிஜிபிள் அப்படின்னு சொல்லும்போது அந்த வேலைவாய்ப்பு அனைத்தும் பெரும்பாலான வேலைவாய்ப்பு பிஇக்கு தான் போகுது அப்படின்னு Diploma முடித்தவங்க ஃபீல் பண்ணுறாங்களே, அது இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு உண்மையாக இருக்கும், உண்மையாக தான், உண்மை தான் அப்படின்னு நமக்கு தெரியுது. அதுக்காக என்ன பண்ணுறது அப்படின்னா நம்ம ஒன்றும் பண்ண வேணாம். ஒரு அறிவிக்கையில் வெளிவரும்போது மஸ்ட்டு ப்ராசஸ்ங்கும்போது அதுக்கு நம்ம வந்து அறிக்கை வெளியிடுறது யார்? கவர்மெண்ட், டிஎன்பிஎஸ்சியோ இந்த மாதிரி எக்ஸாம் போர்டோ அவங்க வந்து இது ஒன்லி ஃபார் Diploma, இல்லாட்டி சர்வேயர் மாதிரி காமனாக diploma, BE, a degree, a diploma or a degree அப்படின்னா பிரச்சனையே இல்லை, இந்த கேள்வி வராது. மஸ்ட்டு கட்டாயம் Diploma படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிப்ளமோவை விட பிஇ வந்து உயர்கல்வி தகுதி அவங்க அப்ளை பண்ணலாங்கும் போது தான் இங்கே வந்து ஒரு ப்ராப்ளம் க்ரியேட் ஆகுது அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அதை இதுக்கு முன்னால் நடந்த தேர்வுகளும் உறுதி பண்ணுதுங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. அதனால் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அவங்க ஒவ்வொரு இப்போ பிஇ முடித்தவங்களோ Diploma முடித்தவங்களோ அவங்கவுங்க சைட்லேருந்து பார்க்கும்போது அவங்களுடைய கருத்து வந்து என்ன இருக்கும், நம்ம சைடு நியாயமாக இருக்குமா தெரியும். ஆனால் பொதுவான ஒரு கருத்தாக பார்க்கும்போது இது நியாயமா அப்படின்னா அதை நம்ம வந்து இந்த நம்ம சொல்கிறத விட இந்த மாதிரி நடந்து முடிந்த தேர்வுகளில் உள்ள டாக்குமெண்ட்டை வச்சு பேசும்போது அதுக்கு இன்னும் ஸ்ட்ராங்காகவும் வலிமையாகவும் நம்ம பேசலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவுடைய பதிவு. ஏற்கனவே ஜேடிஓவில் கேஸு போட்டு அங்கே வழக்கு வந்து கோர்ட்டில் போய்கிட்டு இருக்குது, மதுரை ஹைகோர்ட்டில்.
அதுக்கு இன்னும் ஒரு தீர்வு இல்லாமல் இருக்குது. மஸ்ட்டு பாசஸ்ன்னு சொல்லி சொன்னீங்க, ஏன் எல்லாருமே செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க ஒன்று இதை ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்காங்க. ஏற்கனவே வழக்கு இருக்கும்போது இன்றைக்கி அறிக்கையை வெளியிடுறோமே, அதையாவது ஒன்று நம்ம செக் பண்ணி சரி மஸ்ட்டுன்னு போடாதீங்க, ஏன் Diploma டிகிரின்னு Diploma ஒரு பிஇன்னு போட்டுருங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லை. பிஇ அப்ளை பண்ணலாம், Diploma அப்ளை பண்ணலான்னு போயிடலாம், எந்த ப்ராப்ளமும் வராது. இப்படி வந்து டிப்ளமோவுக்குன்னு உள்ள வேலைவாய்ப்புகளை எல்லாருமே பிஇ எழுதலாம் அப்படின்னா எங்களுக்கு என்ன வேலைவாய்ப்பு இருக்குது, எங்களுடைய இது பாதிக்குது, நாங்கள் Diploma படித்து என்ன யூஸ் இருக்குது எங்களை அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு தரப்பு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்களும் 4 வருஷம் கஷ்டப்பட்டு படிக்கிறோம், எங்களுக்கும் வீட்டில் வந்து நாங்களும் கஷ்டப்படுறோம், அதுக்கு பிறகு கோச்சிங் சென்டர் போய் கஷ்டப்பட்டு படிக்கிறோம். அப்படி இருக்கும்போது நாங்கள் வந்து உங்கள் சிலபஸ் தானே படிக்கிறோம், நீங்களும் அதை படிங்க, அப்புறம் நீங்களும் போட்டி போடுங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு தரப்பையும் நான் பார்த்தேன். நம்மளாம் சொல்கிறதுனா பொதுவாக கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ நம்ம அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அரசாங்கம் சொல்கிறதையும் கோர்ட் சொல்கிறதையும் நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஜட்ஜ்மெண்ட்டு தான் மெயின். ஜட்ஜ்மெண்ட்டை வந்து கவர்மெண்ட்டே ஃபாலோ பண்ணி, கவர்மெண்ட் கோர்ட்டு ஒரு தீர்ப்பை வந்து கவர்மெண்ட் வந்து மீற முடியாது, உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு. ஸோ அதனால் வந்து எல்லாருமே யாருமே ஃபீல் பண்ணாதீங்க, ஃபீல் பண்ணக்கூடாது. Diploma முடித்தவங்க யாருமே ஃபீல் பண்ண தேவையில்லை. உங்கள் எக்ஸாமில் நீங்கள் நல்லா படிங்க, டெப்த்தாக படித்து நீங்கள் அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கள். நீங்கள் உங்களுக்கு நீங்கள் PSTM கேளுங்க. டிப்ளமோவுக்கு நீங்கள் PSTM, பிஇக்கு PSTM இருக்குல்ல, நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு PSTM கேளுங்க. Diploma எல்லாருக்கும் Diploma வந்து தமிழில் படித்து தமிழில் எக்ஸாம் எழுதுறீங்க, அப்போ நீங்கள் PSTM கேளுங்க, அதுக்கு நீங்கள் வந்து ஸ்டெப் எடுங்க. அப்படிங்கும்போது அதிகமான பேர் Diploma PSTMல போக வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ 20% வந்து PSTM போகிறாங்க. எதுலன்னா நம்மளுடைய இந்த ப்ரொஃபஷ்னல் கோர்ஸில் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 20% போகிறாங்க. 100 வேக்கண்ட் இருக்குன்னா அதில் 20 வேக்கண்ட்டு PSTMக்கு ஒதுக்குறாங்க. அந்த PSTMல யார் போவா அப்படின்னா BE உள்ளவங்க தான் போக முடியும் இப்போதைக்கு. அப்போ ஒரு எக்ஸாமை டிப்ளமோவும் எழுதுகிறாங்க, BE எழுதுகிறாங்க. ஆனால் PSTM யாருக்கு அதிகமாக இருக்குது? பிஇக்கு தான் இருக்குது, Diploma கிடையாது. அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா நியாயமானதை கேளுங்க, PSTM கேளுங்க. நீங்கள் நாங்கள் தமிழான எக்ஸாம் படிக்கிறோம், தமிழில் படிக்கிறோம், தமிழில் இது பண்ணுறோம் அப்படின்னு PSTM கேளுங்க. இனிமேல் PSTM வந்து இப்போ தான் கவர்மெண்ட் வந்து PSTM கொடுத்துருக்கு Diploma காலேஜுக்கு. இனிமேல் வந்து அதை வந்து அமல்மெண்ட் ஆகிறதுக்கு ஒரு காலமாகும். அந்த காலம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகு யார் படிக்கிறாங்களோ அவங்க தான் PSTM கொடுப்பாங்க. நீங்கள் ஒட்டுமொத்த டிப்ளமோக்கு PSTM கேளுங்க. எப்படி நம்ம 1 to 10 வரைக்கும் காமனாக வந்து PSTM இருக்குல்ல, அதே மாதிரி நீங்கள் வந்து Diploma நாங்கள் தமிழில் தான் படிக்கிறோம், ஸோ தமிழாக நாங்கள் எக்ஸாம் எழுதுகிறோம், அப்போ எங்களுக்கு PSTM கொடுங்க அப்படின்னு நீங்கள் கேளுங்க உரிமையாக. ஏன்னா வந்து அதுவும் நீங்கள் கேட்கலாம், தப்பு இல்லை. நீங்கள் வந்து பிஎஸ்டிஎம்க்கு PSTM கேளுங்க. அப்படி PSTM வந்துச்சு அப்படின்னா நீங்கள் PSTM கோட்டாவில் அதிகமாக நீங்கள் வந்து சேஞ்சு உள்ளே போயிடலாம். இல்லை இந்த மாதிரி ஓப்பன் காம்படிஷன்னா நீங்கள் நல்லா படிங்க, அவங்க சொல்கிற மாதிரி உங்கள் சிலபஸ் தானே, நல்லா படித்து நல்ல மார்க் வாங்கி நீங்கள் அதில் நீங்கள் வந்து ஒரு பெரிய இதில் செலக்ட் ஆகி போங்க, நல்லது தான். ஸோ அதனால் வந்து படிப்புகள் வந்து Diploma தனியாக இருக்குது, BE தனியாக இருக்குது. ஆனால் ஒரே தேர்வை வைக்கும்போது அங்கே வந்து வரக்கூடிய ப்ராப்ளங்களுக்கு நம்ம ஒரே தீர்வு, நம்ம நல்லா படிக்கணும் தான். நல்லா ஸ்ட்ராங்காக படிங்க, உங்கள் சிலபஸ் தான், நல்லா டெப்த்தாக இறங்கி படிங்க, போங்க. அவங்களும் 4 வருஷம் முடிச்சுட்டு அவங்க தான் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு பொதுவான என்ன அப்படின்னா, அவங்கவுங்க கல்வி தகுதிக்கு ஏற்ற வேலையை அரசாங்கம் நிர்ணயம் பண்ணணும் தான் நமக்கு நல்லாயிருக்கும். டிப்ளமோனா Diploma வேலையை Diploma கொடுங்க, பிஇக்குன்னா BE வேலையை கொடுங்க. BE முடித்தவங்க அதிக மாதங்கிறதுக்காக Diploma வேலையை பார்த்து எல்லாருமே எழுதணும்னா அப்போ Diploma எதுக்கு படிக்கணும்? எல்லாமே BE Diploma காற்று நம்ம லாக் பண்ணிடலாம், தேவையில்லை அப்படின்னு பாதிக்கப்பட்டவங்க கேட்குறாங்க. பாதிக்கப்பட்டவங்க நாங்கள் ஏன் சார் Diploma படிக்கணும், Diploma காலத்தில் மூடிடுங்க, எல்லாமே பிஇயாக இருக்கட்டும் அப்படின்னு கேட்குறாங்க. இது கமெண்ட்லேயே கேட்டிருக்காங்க, உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஸோ அதனால் நம்ம வந்து இந்த BE, diploma, ITI, arts, science எல்லாம் பார்த்தோம்னா அவங்கவுங்க படிப்புகளுக்கு உண்டான வேலையை கொடுக்கணும், வேலைவாய்ப்பை உருவாக்கணும். ஒவ்வொருத்தரும் இது ஒருத்தருடைய டாமினேஷனில் இன்னொருத்தவங்க போகக்கூடாது. JEE டிராஃப்ட்ஸ்மேனா Diploma, ஏஇயா நம்முடைய BE. So அதே மாதிரி இப்போ மினிமம், அதாவது இல்லாட்டி ஒரு இதை ஃபிக்ஸ் பண்ணணும். லோயஸ்ட் குவாலிஃபிகேஷன் இவ்வளவு தான் இந்த வேலைக்கு, ஹையஸ்ட்டு இவ்வளவு அப்படின்னு நிர்ணயம் பண்ணணும். அது பண்ணால் கூட போதுமானது தான். அது பண்ணலாம். அது பண்ணாங்கன்னா இந்த மாதிரி யாருக்கும் மனஸ்தாபம் வராது, யாருக்கும் மனக்குறை வராது. ஸோ என்ன பண்ணணும் அரசாங்கம் வந்து ஒரு ஏஇனா இதுக்கு லோயர் குவாலிஃபிகேஷன் இது கண்டிப்பாக முடிச்சிருக்கணும், இதுக்கு மேலே வந்தால் ஓகே, ஆனால் கண்டிப்பாக இது முடிச்சிருக்கணும். அதே மாதிரி ஜேஇயா இது முடிச்சிருக்கணும். அதே மாதிரி வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு வேலைவாய்ப்புகளுக்கும் குறைந்தபட்ச கல்வி தகுதியையும் அதிகபட்ச கல்வி தகுதியையும் அவங்க நிர்ணயம் பண்ணாங்கன்னா இந்த பிரச்சனை வராது. இதைத்தான் மதுரை ஹைகோர்ட்டும் வந்து சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு கவர்மெண்ட் அரசு கவர்மெண்ட்டுக்கு நான் சொல்லலை, இதில் உள்ள எல்லாமே நான் சொல்லலை, மதுரை ஹைகோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு வேலைவாய்ப்புக்கும் குறைந்தபட்ச கல்வித் தகுதியும் ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷனை நிர்ணயம் பண்ணுங்க அப்படின்னு பண்ணணும், அப்போ தான் நல்லா இருக்கும்னு சொல்லி மதுரை ஹைகோர்ட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம கூட அது ஒரு வீடியோ போட்டிருந்தோம் அந்த குரூப் 4 எக்ஸாம் போடும்போது.
அதனால் டிப்ளமோவாக இருக்கட்டும், பிஇயாக இருக்கட்டும், இதாக இருக்கட்டும், உங்களுக்கு தேவையான நியாயமான கோரிக்கைகளை கேளுங்க. அது தரதும் தராததும் கவர்மெண்ட்டு. ஆனால் நீங்கள் வந்து ஒரு ஓப்பன் காம்படிஷன் வரும்போது அவங்க சொல்கிற கருத்தும் நீங்கள் சொல்கிற கருத்தும் அவங்கவுங்க பாயிண்ட் பார்க்கும்போது கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் பொதுவாக பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும். அதனால் நீங்கள் வந்து படிங்க, நல்ல முறையாக ஸ்டெப் எடுத்து படிங்க, டெப்த்தாக படிங்க. அதில் நீங்கள் வந்து மெரிட்டில் போகிற மாதிரி நீங்கள் உங்களை வளர்த்துக்கங்க. நல்லா படிங்க, டைம் இருக்குது. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி தான் இருக்குது. இன்னும் March, April, May, June last தான் எக்ஸாம். ஒரு எலெக்ஷன் வந்து முடிஞ்சு தான் அந்த இதெல்லாம் வரப்போகுது. ஸோ நல்ல முறையாக படிங்க, டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. டிப்ளமோ நான் டிப்ளமோ பிஇ அந்த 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 இது பண்ணாதீங்க. ப்ராப்பராக படிங்க, சென்டருக்கு போங்க. புக்கை என்னால் கிடச்ச புக்கை நான் அப்லோட் பண்ணுறேன், டவுன்லோட் பண்ணுங்கள், படிங்க. ஏதாவது உதவி வேணும்னா கேளுங்க. எல்லோரும் சேர்ந்து ஒன்றா படிங்க, நல்ல முறையாக போய் வேலைவாய்ப்புகளுக்கு போங்க. நல்லா படித்தா யார் வேணால் வேலைக்கு போகலாம். அதற்கு நீங்கள் உங்களை வந்து இம்ப்ரூவ் பண்ணிங்க. தேவையில்லாத சண்டைகளோ இல்லை ஆர்கியூமெண்ட்டோ பண்ணுறது வேஸ்ட்டு. கவர்மெண்ட் சொல்கிறத நம்ம கேட்டுத்தானே ஆகணும். ஸோ அதனால் நீங்கள் வந்து நல்லா படிங்க. யாருக்கும் யாரும் மனஸ்தாபம் வேணாம். காமன் எக்ஸாம் தான், ஓப்பன் காம்படிஷன் தான், நல்ல முறையில் தான் இந்த எக்ஸாம் வைக்கிறாங்க. யாரும் பயப்பட வேணாம். நல்லா படிங்க, நல்லா எக்ஸாம் எழுதுங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு பலன் கிடைக்கும். அந்த நமக்கு இந்த ஆண்டவன் கொடுப்பாரு. ஸோ படிங்க. Thank you.